இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, முட்டையை வச்சு சூப்பரான சிம்பிளான ஒரு muttai chukka தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். 4 முட்டை எடுத்து உடச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது கூட மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை, உப்பு தேவையான அளவு, பெப்பர் ஒரு ஸ்பூன், ஜீரகப்பொடி 1/4 டேபிள் ஸ்பூன். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்து கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை வேறு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ வேறு பவுல் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். சைடில் ஃபுல்லாக, கீழே சைடில் எல்லா இடத்துலையுமே எந்த அளவுக்கு நீங்கள் குவான்டிட்டி எடுத்திருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன், அதனால் அதுக்கேற்ற மாதிரி இந்த அளவுக்கு ஃபுல்லாக சர்ஃபேஸ் ஃபுல்லாக பண்ணியிருக்கேன். இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன் இந்த எக்கை வந்து இதில் போட்டுடலாம். இப்போ இதை குக்கரில் மாற்றிக்கலாம். இப்போ ஒரு குக்கர் நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி எடுத்து அதில் ஹீட் பண்ணி, இப்போ நான் வந்து ஒரு ஸ்டாண்ட் ஒன்று வைக்கிறேன் உள்ளே. இது வச்சுட்டு இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா இந்த egg பேட்டர், இதையும் வந்து உள்ளே வச்சிடறோம். உள்ளே வச்சுட்டு இதை வந்து ஒரு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ இதை நான் ஒரு பிளேட் வச்சு மூடிடுறேன். நீங்கள் குக்கரில் தான் வைக்கணும்னு இல்லை, வேறு ஏதாவது கடாயில் கூட இந்த மாதிரி வச்சு லிட் போட்டு மூடிடலாம். ஒரு 10 to 15 minutes நல்லா குக் ஆகட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நல்லா வெந்துருச்சு. 15 நிமிஷம் கழித்து எடுத்தாச்சு. இது இந்த மாதிரி கத்தி வச்சு இப்படி குத்தி பார்த்தா நல்லாவே உள்ளே போகும், ஒட்டாமல் வரும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ இதை எடுத்து வெளியே எடுத்துக்கலாம் பாத்திரத்தை விட்டு. இந்த மாதிரி சைடில் ஃபுல்லாக லைட்டாக எடுத்து விட்டுடலாம். இப்போ இதிலே வந்து பன்னீர் போல் பீஸ் போட்டுக்கலாம். நம்ம எந்த ஷேப் வேணுமோ எந்த சைஸில் வேணுமோ அந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போ இந்த பக்கமும் அதே போல் போட்டுக்கலாம். இப்போ ஃபுல்லாகவே கட் பண்ணியாச்சு. இப்போ ஒரு ஒரு பீஸாக நம்ம எடுத்துக்கலாம் வெளியில். இந்த மாதிரி எல்லா பீஸையும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம் வெளியே. இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி வேறு பிளேட்டில் மாற்றியாச்சு. இப்போ இதுக்கு தேவையான மசாலா வந்து ரெடி பண்ணிக்கலாம். பேன் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம்.
2 பச்சை மிளகா நீட்டு வாக்கில் அரிஞ்சிருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கிறேன். மீடியம் சைஸ் 2 வெங்காயம் எடுத்திருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். பொடிசாக நறுக்குனது. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். லைட்டாக வதங்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம், பச்சை வாசனை போகிற அளவுக்கு. நல்லா வதங்கிட்டே இருக்குது. இந்த ஸ்டேஜில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி வந்து பொடிசாக நறுக்கியிருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை, உப்பு தேவையான அளவு, கலந்து விட்டுக்கலாம். இப்போ அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் தனியாத்தூள், நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் கொஞ்சமாக வந்து க்ரீன் பெப்பர் எடுத்திருக்கேன், இது ஆப்ஷனல் தான், வேணுன்னா போட்டுக்கோங்க. இதையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கிட்டே இருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கலந்து விட்டுக்கலாம். இப்போ தண்ணியெல்லாம் கொஞ்சம் அப்சர்வ் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த எக்கை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா இந்த மசாலா எல்லாம் மிக்ஸ் ஆகி நல்லா ஊறட்டும். அது வரைக்கும் ஒரு 5 மினிட்ஸ் இதிலே வெயிட் பண்ணலாம். இப்படியே கொஞ்சம் மீடியம் ஹீட்டில் வச்சு வதக்கி விட்டுட்டே இருங்க. இப்போ கொஞ்சமாக மேலே பெப்பர் தூவி விடலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை மீடியம் ஹீட்லேயே இருக்கட்டும். இப்போ தண்ணி எல்லாமே சுண்டிடுச்சு, நல்லா வதங்கிடுச்சு எல்லாமே. இந்த ஸ்டேஜில் கடைசியாக கொத்தமல்லி வந்து கொஞ்சமாக பொடிசாக நறுக்கி இதில் சேர்த்துக்கலாம், வாசனைக்காக. கலந்து விட்டுடலாம். பாருங்கள், சூப்பரான muttai chukka ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க.